அப்ராட்ல இருக்கிறவங்க கூட அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அதுக்கான
சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் சேவகராக கடமையாற்றுவேன் என்று உறுதியளிக்கின்றேன். சாதி, மத, பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரிலுள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
மற்றும் நமது வேலூர் மாவட்ட மேற்கு செயலாளர் அண்ணன் வேல்முருகன் அவர்களையும், கிழக்கு செயலாளர் அண்ணன் நவீன் அவர்களையும் மற்றும் நம்ம நமது மாவட்ட கிளை ஒன்றிய பகுதி செயலாளர்கள் நிர்வாகிகள் அனைவரையும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
குழப்பாதே, குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே, குழப்பாதே,
குழப்பாதே, குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, குழப்பாதே, குழப்பாதே,
எஸ் ஐ ஆர் ஐ காட்டி குழப்பாதே,
எஸ் ஐ ஆர் ஐ காட்டி குழப்பாதே,
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே,
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே, வாக்காளர்களை அலைக்கழிக்காதே,
வாக்காளர்களை அலைக்கழிக்காதே, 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 எளிய மக்களை அலைக்கழிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, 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 எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே,
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே, எளிய மக்களை அலைக்கழிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, வாக்குரிமையை பறிக்காதே, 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 எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே, விடமாட்டோம், விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம்.
விடமாட்டோம், வாக்குரிமையை விடமாட்டோம், எளிமையாக்கு, எளிமையாக்கு, எஸ் ஐ ஆர் ஐ எளிமையாக்கு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து, விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம்,
எளிமையாக்கு, எளிமையாக்கு, எஸ் ஐ ஆர் எளிமையாக்கு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து, விட்டு தரமாட்டோம், விட்டு தரமாட்டோம்,
எங்கள் வாக்குரிமையை விட்டு தரமாட்டோம், காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்,
எங்கள் வாக்குரிமையை விட்டு தரமாட்டோம். காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்,
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்,
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேடி போவோம், தேடி போவோம்.
நேற்று நிறைய பேர் பேசினாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் எல்லாமே தெரியும். எங்ககிட்ட இருக்கிறது இளைஞர்கள் படை. உங்களை விட எல்லா டேட்டாவும் பிரிண்ட் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா கையில வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பேச போறாங்க பாருங்க எங்க இளைஞர்கள் எல்லாரும். இளைஞர்கள் மட்டும் இல்ல, மகளிர், எங்கள்கிட்ட எல்லா வகையான ஆட்களும் இருக்கிறாங்க. எல்லாரும் பேச போறாங்க. முதலாவதாக பேர்ணாம்பட்டை சேர்ந்த வினோத் அவர்கள்.
வினோத், பேரணாம்பட்டு நகர செயலர் வினோத்.
பேர்ணாம்பட்டு நகர செயலாளர் வினோத் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நம்முடைய பொதுச் செயலாளர், ஒப்பற்ற தலைவர், கண்ணிமைக்காமல் இரவும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அண்ணன் அவருடைய அறிவுறுத்தலின்.